ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பயிர்க்கடனானது விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் அப்படின்னும், விண்ணப்பிக்க ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே கொடுத்தா போதும் அப்படின்னும், நீங்கள் ஆன்லைனில் கூட விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காக பயிரிடும் காலத்தில் ஏற்படும் செலவுகளுக்காக இந்த பயிர்க்கடனை திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு வ சங்கங்களில் இந்த கடனானது வழங்கப்பட்டு வருகிறது. முன்னாடியெல்லாம் இந்த பயிர்க்கடனை வழங்குவதற்கு மூன்று நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் விவசாயிகளோட அலைச்சலை தவிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக விண்ணப்பித்த ஒரே நாளில் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டையானது உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு குறிப்பாக மெயினாக உங்களுக்கு உங்களோட நிலத்தோட பட்டா சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக் இதெல்லாம் மட்டும் இருந்தாலே போதும். இதை வச்சே நீங்கள் இது இந்த அமௌண்ட்டை வாங்கி கொள்ள முடியும். அதே ஒரு நாளில் நீங்கள் ஆன்லைனில் கூட விண்ணப்பித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.